வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, சில முக்கிய அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து வாய்ஸ் ஒரு மாதிரி டல்லாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் வந்து தொடர்ந்து வந்து என்னால் வீடியோ போட முடியல. அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ நம்ம மெயினான விஷயத்துக்கு வருவோம். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய கார்டேஸ் வரை ட்ரூ மேக்கிண்டர் வந்து இப்போ வந்து ரீசென்ட்லி வந்து இப்போ நம்மளுடைய சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் கூட வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து ஒரு மேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணார். அதாவது சாம்பியன்ஷிப் மேட்சுக்காக கம்ப்ளீட் பண்ணார். அதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவர் தோற்று போயிட்டார். ஆனாலும் டபுள் டபிள்யூவில் இருக்கிற ரெஸ்லர்ஸ்லேயே, அதாவது சாம்பியனாக இருக்கிற ரெஸ்லர் வந்து அவங்களோட சாம்பியன்ஷிப்பை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதை விட நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து அந்த சாம்பியனுக்காக மோதுறது தான் பட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படாது. ரெசல்மேனியா முப்பத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அதிகமான சாம்பியன்ஷிப் மேட்சுக்கே தான் மோதிருக்காரே தவிர, ஆனால் அதில் வந்து எதுலேயுமே வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து அந்த சாம்பியனை வந்து வின் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அது உண்மையானு கேட்டால் அதிகமான அதான் உண்மையானாலும் இப்போ வந்து நீங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெசல்மேனியா முப்பத்தி ஒம்போதுலேருந்து ஒரு மேட்ச் பண்ணார், அதுலேயும் தோல்வி தான். அதுக்கப்புறம் ஹெல் இன் எ செல் அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தாலும் இல்லை பட் ரொம்ப ஒரு வீக்கான ஒரு ஆளாக பர்சன் தெரியுறது யாருன்னா நம்முடைய ட்ரூ மேக்கிண்டர் தான். அதில் வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டரை வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து ரொம்ப ரொம்ப வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கனாலும் இப்போ ரீசென்ட்லி வந்து அந்த சாட்டர்டே நைட் மெனியூரில் கூட நம்முடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனை வந்து வின் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் பட் அதை வந்து டபுள் டபிள்யூ வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து டபுள் டபிள்யூ வந்து வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கிண்டர் வந்து டபுள் டபிள்யூ வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது உண்மையாக அப்படி கேட்டால் நூறு சதவீதம் அதான் உண்மை. உங்களோட ஒப்பீனியன் படி என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். டபுள் டபிள்யூவோட அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியனான நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸ் வந்து இப்போ வந்து கரண்ட்லி வந்து டபுள் டபிள்யூவோட கான்ட்ராக்டில் தான் இருக்கார். இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் வந்து சைனிங் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அடுத்ததாக வந்து நம்மளுடைய புதுசாக நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து சைன் பண்ண போகிற அந்த கான்ட்ராக்டாக வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸோட கடைசி டபுள் டபிள்யூ கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் வந்து டபுள் டபிள்யூ விட்டு போயிடுவார், அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்பட்டுருக்கு. இது கன்ஃபார்மான நியூஸானு கேட்டால் நூறு சதவீதம் வந்து கன்ஃபார்மான நியூஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது இல்லாமல் ஆல் சோர்சஸ்ல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து அதிகமான ஏஜஸ் ஆயிடுச்சு. அதாவது அறுபத்தஞ்சு எழுபது ஏஜ் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து ஆகுதானாலும் நம்மளுடைய கோடி ரோட்ஸை வந்து அஃபிஷியலி சொல்லிட்டு, அதாவது நான் வந்து டபுள் டபிள்யூவில் வந்து இந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் புதுசாக ஒரு கான்ட்ராக்ட் வந்து நான் வந்து டபுள் டபிள்யூ வந்து சைனிங் பண்ண போகிறேன், அந்த கான்ட்ராக்ட் தான் வந்து என்னோட கடைசி டபுள் டபிள்யூ கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறது. அது இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கோடி ரோட்ஸே வந்து அஃபிஷியலி வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து நூறு சதவீதம் வந்து இது உண்மையான நியூஸ் தான். அது இல்லாமல் இது வந்து நம்மளுடைய கோடி ரோட்ஸ் ஃபேன்ஸுக்குலாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேடான ஒரு நியூஸ். வீடியோ நான் ஷூட் பண்ணுறப்ப இந்த ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்து எனக்கு வந்து ரீசென்ட்லி வந்து இப்போ வந்து எனக்கு கிடச்சி. அதாவது இப்போ வந்து நம்மளுடைய சர்வைவர் சீரீஸில் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோவுக்கும் நம்முடைய ஜான்சனாவுக்குமான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டால் நம்முடைய ஜான்சனா வந்து கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த ஒரு மேட்ச் வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ வந்து சாட்டர்டே அதாவது சர்வைவர் சீரிஸில் வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இப்போ இதை விட வந்து நம்முடைய டபிள்யூ டபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ரால வந்து இப்போ வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ரை மிஸ்டீரியோக்கும் ஒரு ஸ்டோரியில் நான் வந்து பட் எதுக்கு வந்து பில்டப் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது இல்லாமல் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து நான் டிசம்பர் டிசம்பர் மந்த் நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினி ஈவெண்ட்டில் வந்து நம்முடைய ஜான்சனோட கடைசி அந்த சாட்டர்டே நைட் மினி ஈவெண்ட்டு அதில் தான் நம்முடைய ஜான்சன் வந்து கடைசியோட கடைசி மேட்ச் வந்து விளையாட போகிறாரு. அதில் வந்து ஜான்சனோட மோதுறது யார் அப்படிங்கிறதுக்கான இப்போ மண்டே நைட்டில் வந்து ஒரு டோர்னமெண்ட் மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து டிசம்பர் மாதம் நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினி ஈவெண்ட்டில் வந்து மோதுவாங்க அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனாலும் இப்போ போகிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் நம்முடைய ஜான்சனுக்குமான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஸ் மேட்ச் நடக்கும். அதில் வந்து நம்முடைய ஜான்சன் வந்து நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து வின் பண்ணிடுவார். அந்த சாம்பியன்ஸ் அந்த சாம்பியனோட டிசம்பர் மாதம் நடக்க போகிற அந்த சாட்டர்டே நைட் மினி ஈவெண்ட்டில் வந்து வருவார். அவரோட அவரோட அந்த ஐசி டைட்டிலை வந்து நம்முடைய ஷெய்மஸுக்கு அகேன்ஸ்டாக வந்து டிஃபெண்ட் பண்ணி அதில் வந்து நம்முடைய ஷெய்மஸ்ட்டு தான் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து தோற்றுட்டு போவார். தோற்றுட்டு நம்முடைய ஜான்சனா வந்து நம்முடைய ஷெய்மஸை வந்து ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆக்கிட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுதுன்னா, இப்போ வந்து நம்ம ஷெய்மஸும் வந்து டபுள் டபிள்யூ வின் பண்ணாத ஒரே டைட்டில் என்ன, அது வந்து இப்போ வந்து அந்த ஐசி டைட்டில் அந்த ஐசி டைட்டில் வந்து இப்போ நம்முடைய ஜா நம்ம ஜான்சனா வின் பண்ணி கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அதே மாதிரி நம்முடைய அந்த ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஷெய்மஸ்ட்டை இருந்துச்சுன்னா ஷெய்மஸும் ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆவார். அது மாதிரி தான் இப்போ வந்து ஸ்டோரி லைன் போக போகுது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து ரீசெண்ட்லி வந்து இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர் வைரலாக போயிருக்கு. அதாவது இப்போ வந்து நம்முடைய கேம் ட்ரிபிள் ஹெச் வந்து அதாவது டபுள் டபிள்யூட பேக் ஸ்டேஜில் வந்து நம்முடைய நியூ வேர்ல்டு ஹெவி சாம்பியனான நம்முடைய சிஎம் பங்க் கூட வந்து இப்போ வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்திருக்காரு. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து இது மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து இன்டர்நெட்டில் வர்றது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்மளுடைய ட்ரிபிள் ஹெச் வந்து பேக் ஸ்டேஜில் வந்து இப்போ இது மாதிரி யார் யாரெல்லாம் சாம்பியன் ஆனாங்களோ அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்து செலிப்ரேஷன் பண்ணுறதுலாம் பட் இல்லை. அதனால தான் இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ கொடி நம்முடைய சிஎம் கூட எடுத்த இந்த ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வந்து பட் வைரலாக போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் வந்து இப்போ நம்முடைய ஜான்சனா இப்போ நம்முடைய ஜான்சனா வந்து அவரோட அக்கௌண்ட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இப்போ வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆனால அதை வந்து ட்வீட் பண்ணுற விதமாக வந்து அதாவது இது மாதிரி பெருமை பண்ணுறது, அதாவது நீ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவை எடுத்து இப்போ வந்து நம்முடைய ஜான்சன் வந்து அவரோட சோஷியல் மீடியாவில் போட்டு இப்போ வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜான்சன் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து காரணம் இல்லாமல் பண்ண மாட்டார். பட் அது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ஒரு ஃபோட்டோ போட்டு இப்போ வந்து நம்முடைய ஜான்சன் வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து வைரல் ஆக்கி விட்டார். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சர்வைவர் சீரீஸோட அஃபிஷியல் போஸ்டர் வந்து இப்போ வந்து நம்முடைய டபுள் டபுள்யூ வெளியிட்டிருக்காங்க. அது இதுக்கு முன்னாடி வந்து ஒரு போஸ்டர் வந்து வெளியிட்டாங்க. அது வந்து டிக்கெட் செல்லிங்காக வந்து நம்முடைய டபுள் டபுள்யூ வந்து அந்த ஒரு போஸ்டர் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதாவது மேட்ச் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோ தான். இதில் வந்து யார் இருக்கான்னா நம்ம பிரான் பிரேக்கர் தான் வந்து அதில் வந்து முன்னாடி இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம பிரான்சன் ரீடு வந்து சைட்லையும் நம்முடைய பாலிஹேமன் வந்து சைட்லேயும் தான் இருக்காங்க. இந்த ஒரு ஃபோட்டோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். சர்வைவர் சீரீஸில் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் வந்து யார் யாரெல்லாம் இணைவா அப்படிங்கிறதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து கிடச்சிச்சு. அதாவது இப்போ வந்து நம்ம விஷன் ஃபேக்ஷனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ அதில் வந்து யார் யார் இருக்கா அப்படின்னா நம்மளுடைய பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இந்த விஷன் ஃபேக்ஷனோட மெம்பர்ஸாக வந்து இப்போ வந்து இருக்காங்க. இது இல்லாமல் வந்து இன்னும் யார் யாரெல்லாம் இணைவாங்க, அதாவது இன்னும் வந்து மூணு பேர் வேணும். ஏன்னா சர்வைவர் சீரீஸில் வந்து ஃபைவ் விசஸ் ஃபைவ் தான் நடக்கும். ஏன்னா அஞ்சு பேர் விசஸ் அஞ்சு பேர் தான் நடக்கும். ஆனாலும் இதில் வந்து நம்மளுடைய விஷன் ஃபேக்ஷனில் வந்து ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இன்னும் மூணு பேர் யார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதே நம்ம ரோமன் ரெயின்ஸ் பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் பக்கம் பட் சொல்லவே தேவையில்ல. அதாவது நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் இருக்கார், நம்முடைய சிஎம் பங்கு, நம்முடைய ஜே ஊசோ, ஜிம்மி ஊசோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய எல்ஐ நைட்டார் எல்ஐ நைட் கூட அதில் வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லை நம்ம அமெரிக்கன் நைட் மேன் கோடி ரோட்ஸ் கூட வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. பட் ஏகப்பட்ட பேர் நம்ம வந்து இதில் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து சேர்றதுக்கான பட் ஆள் இருக்காங்க. ஆனாலும் இவன் விஷன் ஃபேக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பட் ஆள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனாலும் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் வந்து இப்போ வந்து நம்முடைய லோகன் பால் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனுக்கு அகேன்ஸ்டாக வந்து இருக்கிற மாதிரியே காட்டிட்டு கடைசியில் என்ன பண்ணிடுவாருன்னா அதில் வந்து கையில் வந்து ஒரு ஹேண்ட் கப் மாதிரி வச்சிருப்பார்ல, அதில் வச்சு என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்மளுடைய சிஎம் பங்கை வந்து அட்டாக் பண்ணிடுவோம். அட்டாக் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ஹிண்ட்டை வந்து நம்ம டபுள் டபிள்யூ வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது அதாவது விஷன் ஃபேக்ஷனில் பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீடு கூட வந்து சர்வைவர் சீரீஸில் வந்து மூணாவது நம்பராக மேட்ச் பண்ண போகிறது யார் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பால், அதாவது லோகன் பால் தான் அப்படிங்கிற மாதிரி. பட் இப்போ வந்து நமக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அந்த ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா இப்போ வந்து சர்வைவர் சீரீஸில் வந்து மேட்ச் இருக்குல்ல, அதனால் வந்து இப்போ மூணாவது நம்பர் வேணும் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து அந்த ஒரு விஷன் ஃபேக்ஷனில் மூணாவது நம்பராக வந்து இப்போ வந்து நம்முடைய லோகன் பாலை வந்து சேர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இவர் வந்து தொடர்ந்து அந்த விஷன் ஃபேக்ஷன்லேயே இருப்பாரான்னு கேட்டால் பட் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதாவது சும்மா அந்த ஒரு ஸ்டோரி லைனுக்காக அந்த ஒரு மேட்ச் பண்ணுமே அப்படிங்கிறக்காக ஒரு, ஏன்னா ஒரு ஒரு ஹீல் ரெஸ்லர்ல, அதனால் வந்து இவர் கூட வந்து நம்ம சேர்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்காக இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதே நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் நாலாவது நம்பராக வந்து யார் சேருவா அப்படின்னா பட் அதிகமாக பிராக் லெஸ்னர் பேரை வந்து சொல்லப்படுது. ஆனால் ப பட் பிராக் லெஸ்னர் வருவார் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இவரே லோகன் பாலே ஒரு பார்ட் டைம் ரெஸ்லர் தான். அதேமாதிரி இப்போ நம்முடைய பிராக் லெஸ்னர் வராரா அப்படின்னா பட் ரொம்ப டவுட்டு தான். ஒருவேளை வந்து யாரெல்லாம் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து பிராக் லெஸ்னர் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பேரை வந்து அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். அது இல்லாமல் வந்து நாலாவது நம்பராக வந்து யார் சேருவா அப்படின்னா நம்முடைய ட்ரூ மேக்கினர் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ட்ரூ மேக்கினருக்கு வந்து இப்போ டபுள் டபிள்யூல எந்த விதமான ஸ்டோரி லைன் பட் இல்லாமல் தான் இருக்குது. ஏன்னா அந்த கோடி ரோட்ஸ் கூட வந்து ஒரு ஃபியூட் முடிஞ்சிருச்சு, அதனால் இப்போ வந்து பட் இல்லாமல் தான் இருக்கு. ஆனாலும் இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா இப்போ வந்து நம்முடைய ட்ரூ மேக்கினர் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து சேர்றார் அப்படின்னா அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேன் கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து டீம் அப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் கூட வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து டீம் அப் பண்ணி அந்த சர்வீஸ் சீரிஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு அப்படின்னா இங்கே வந்து ஹீல் ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷனில் வந்து நம்முடைய ட்ரூ மேக்கினர் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்முடைய கோடி தான் சாம்பியனாக இருக்க போகிறாரு. ஏன்னா நம்மளுடைய ட்ரூக்கும் நம்முடைய கோடி ரோட்ஸ்க்கு தான ஒரு லாங் டைம் ஃபியூட் வந்து கொண்டு போக போகிறாங்க. அது வந்து எண்ட் ஆக போகிறது எங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது பட் உங்களுக்கு தெரியும். அதனால் இந்த ஒரு ஸ்டோரி என்ன பில்டப் பண்ணணும்னா இதில் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பட் இப்போ அதிகமாக சொல்லப்படுறது. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது நம்ம விஷன் ஃபேக்ஷனில் வந்து அஞ்சாவது நம்பராக யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நம்முடைய இப்போ நான் சொன்னல, அதாவது நம்முடைய ஆஸ்டன் தெரி ஆஸ்டன் தெரி வருவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுது. ஆனாலும் ஆஸ்டன் தெரி வந்தால் but War Game it is the complete. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் இதில் வந்து ஆனால் இப்போ வந்து அதிகமான ஒரு எதிர்பார்ப்புனா இப்போ மூணாவது மூணு நம்பர் வந்து விஷன் ஃபேக்ஷன் வந்து சேர்ந்தாங்க. நாலாவது அஞ்சாவது இன்னும் ரெண்டே ரெண்டு ஸ்பாட் மட்டும் தான் இருக்குது. அதில் வந்து ஒன்று வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர், இன்னொன்று வந்து நம்முடைய ஆஸ்டன் தெரி, அதுக்கப்புறம் நம்முடைய ட்ரூ மெக்கின்டயர். இந்த மூணு பேரில் அந்த மூணு பேர்லுமே யார் இந்த மூணு பேரில் ரெண்டு பேர் வந்து விஷன் ஃபேக்ஷனில் வந்து இருக்க போகிறாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் வந்து அந்த விஷன் ஃபேக்ஷனில் வந்து இருக்க மாட்டாங்க. அது யார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை வந்து நம்முடைய பிராக் லெஸ்னர் கூட சர்வீஸ் சீரிஸ் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை ட்ரூ மெக்கின்டயர் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை ஆஸ்டன் தெரி கூட கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் ரோமன் ரெயின்ஸ் பயன் அதாவது ரோமன் ரெயின்ஸோட சைடில் வந்து பட் சர்வீஸ் சீரிஸுக்கு அஞ்சு பேர் கம்ப்ளீட்லி தயாராகிட்டாங்க. நம்முடைய ரோமன் ரெயின்ஸ், சிஎம் பங்க், அதுக்கப்புறம் நம்முடைய ஜே ஊசோ, ஜிம்மி ஊசோ, அதுக்கப்புறம் நம்முடைய கோடி ரோட்ஸ் கூட இருக்கலாம். ஆனாலும் கோடி ரோட்ஸோட ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஒரு பெஸ்ட்டுன்னு சூஸாக தான் சூஸாக தான் வச்சுக்கலாம் தவிர இவர் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இதில் சாய்ஸ் சாய்ஸ் the best அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இருந்தாலும் இருக்கலாம், பட் இல்லாமலும் போகலாம். அதான் சொன்னேன்ல, ட்ரூ மேக்கின்டயர் அங்கிட்டு இருக்காருன்னா நம்முடைய கோடி ரோட்ஸ் வந்து இங்கிட்ட ரோமன் ரெயின்ஸ் இருப்பார், அவ்வளோதான். ஆனாலும் இல்லை ரோமன் ரெயின்ஸ் பக்கமும் வந்து நாலு பேர் தான் இருக்காங்க, அஞ்சாவது வந்து ஒருத்தர் வந்து கண்டிப்பாக தேவை. அதேமாதிரி இங்கிட்ட வந்து நம்முடைய விஷன் ஃபேக்ஷன் வந்து நாலு பேர் நாலு மூணு பேர் இருக்காங்க. இதில் வந்து இன்னும் ரெண்டு பேர் தேவை, இங்கிட்டு ஒரு ஆள் தேவை, இங்கிட்டு ரெண்டு ஆள் தேவை. அதனால் பட் ஆனால் சர்வீஸ் சீரிஸில் வந்து நான் வந்து இந்த மேட்சுக்காக வந்து நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். அப்படி ஒருவேளை நம்முடைய ட்ரூ மேக்கின்டயர் இங்கிட்டையும் நம்முடைய கோடி ரோட்ஸ் இங்கிட்டு வந்துட்டாங்கன்னா சர்வீஸ் சீரிஸ்லேயே வந்து ஒரே அதாவது ரோமன் ரெயின்ஸோட டீம்லேயே வந்து ரெண்டு வேர்ல்டு சா டபுள் டபுள்யூவோட ரெண்டு மெயின் டைட்டிலுமே வந்து ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீம்லேயே வந்து இருக்குது. அதாவது ஒன்று வந்து வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனான நம்முடைய சிஎம் பங்கு, அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபுள்யூ சாம்பியனான நம்முடைய அமெரிக்கன் ஹிட்மேன் கோடி ரோட்ஸ். ரெண்டு மெயின் டபுள் டபுள்யூட ரெண்டு மெயின் டைட்டிலுமே வந்து ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீம் அப்பில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. இதிலேருந்து கூட நம்முடைய டபுள் டபுள்யூ வந்து சர்வீஸ் சீரிஸில் அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூக்கான ஒரு ஸ்டோரி லைனை வந்து நான் பில்டப் பண்ண, அதாவது எந்த சாம்பியன் பக்கம் வந்து நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் போவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சர்வீஸ் சீரிஸ்லேயே வந்து ஒரு ஹிண்ட்டை வந்து நம்முடைய டபுள் டபுள்யூ வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சர்வீஸ் சீரிஸில் வந்து விஷன் ஃபேக்ஷன் விசஸ் ரோமன் ரெயின்ஸோட ஃபேக்ஷனுக்கான இந்த ஒரு சர்வீஸ் சீரிஸ் மேட்ச் வந்து பார்க்க எத்தனை பேர் ஆவலாக இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.